இப்ப உங்களுக்கு சொல்லித்தர போற விஷயம் என்னன்னு சொன்னா, எப்படி லவ் பண்றதுன்னு சொல்லி தர போறோம். முடியா விளங்குதானே? என்ன சொல்லி தர போறேன்? எப்படி லவ் பண்றது. என்னத்தை லவ் பண்றது? எங்கட உற்பத்தி பொருளை, நாங்க உற்பத்தி செய்யற உற்பத்தி பொருளை எப்படி மட்டாக்களை லவ் பண்ண செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதுக்கு தான் வந்து வணிகத்துல இருக்குது வந்து எஸ்டிபி. எஸ்டிபி என்ன? Segmenting, targeting, position. இப்ப எங்கள்கிட்ட இருக்கிற அருமையான நேரம், அருமையான வளம், அருமையான முயற்சியை பயன்படுத்தி நாங்க இந்த பரந்த சந்தையில இருக்கிற இப்படி குப்பையான இந்த சந்தையில, சந்தை என்னது வந்து மக்கள், இந்த மக்கள் கூட்டத்துல வந்து நாங்க எப்படி முதலீடு செஞ்சு அவங்களோட மனதுல எங்களோட உற்பத்தி பொருள பேரை பதிய வச்சு அவங்களோட புறத்தோட்டத்தின் மூலமாக எங்களோட உற்பத்தி பொருளை லவ் பண்ண வச்சு மீண்டும் மீண்டும் அந்த உற்பத்தி பொருளை அவங்கள்ட்ட எப்படி விற்கிறன்றது தொடர்பாக நாங்க படிக்கிற படிப்பு தான் என்னது வந்து இந்த segmentacion. படி விளங்குதானே? துண்டமாக்கல். படி விளங்குதானே? எங்கள்கிட்ட இருக்கிற உற்பத்தி பொருளை நாங்க மட்டாக்கள் மனதுல கொண்டு பதிக்கிறது. இப்ப ஆங்கர்ன்னு சொன்னா நம்ம கேட்டு கேட்டு வாங்குறோம். பர்பஸ் சொன்னா நாங்க வந்து சிக்னல் எஸ்ஆர்ன்னு சொல்லி கேட்டு கேட்டு வாங்குறோம். மாக்கர்ன்னு சொன்னா இந்த மொனோமி மாக்கர்ன்னு சொல்லி கேட்டு கேட்டு வாங்குறோம். சொனி என்று கேட்டு வாங்குறோம், லக்ஸ் என்று கேட்டு வாங்குறோம். என்ன? ஆகவே எப்படி இந்த பாரிய நிறுவனங்கள் தங்களோட உற்பத்தி பொருளை நம்மளோட மனதுல பதிக்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அவங்கள்ட்ட இருக்கிற வளங்களை, அருமையான வளங்களை அவங்க பயன்படுத்தி சந்தையை பல துண்டங்களாக பிரிச்சு அதை ஜியோகிராபிக்கல் அடிப்படையா, இல்லாட்டி பால்நிலை அடிப்படையா, அல்லது வயது அடிப்படையா, இல்லாட்டி உங்களோட ஸ்டேட்டஸ் அது அடிப்படையா நாங்க செய்யறது நாங்க வந்து துண்டமாக்கல் அப்படின்னு சொல்றோம். அப்படி துண்டமாக்கல் பிறகு எங்களுக்கு அது அடையக்கூடியதா இருக்குதா, லாபகரமானதா இருக்குதா, அல்லது எங்களால் இயலக்கூடியதா இருக்குதா, அளவீடு செய்யக்கூடியதா இருக்குதா, பகுத்தறிவுக்கு உட்பட்டதாக இருக்குதா என்பதை பார்த்து அந்த சந்தையில நாங்க எந்த துண்டத்துல எங்கள்ட அருமையான வளங்கள் எல்லாத்தையும் கொண்டு நாங்க முதலீடு செய்கிறோமோ அதை நாங்க வந்து இலக்கப்படுத்தலன்னு சொல்லுவோம். இலக்கப்படுத்தலன்னு சொன்னா நாங்க அருமையான வளங்களை கொண்டு போய் எந்த துண்டத்துல இதுல லாபம் கூடன்னு சொன்னா இந்த ஏ என்ற துண்டத்துல நாங்க முதலீடு செஞ்சிருக்கோம்னு சொன்னா அதை நாங்க இலக்கப்படுத்தலன்னு சொல்லுவோம். இந்த இலக்கப்படுத்தப்பட்ட சந்தையில நாங்க ஈஜி என்ற உற்பத்தி பொருளை நாங்க பேர் வச்சுக்கோம்னு சொன்னா அந்த உற்பத்தி பொருளை இந்த சந்தையில இருக்கிற மக்கள் மனதுல பதிய செய்கிற செயற்பாடு, லவ் பண்ண செய்கிற செயற்பாடத்தை நாங்க என்ன சொல்றோம்? நாங்க வந்து positioning என்று சொல்றோம்.
ஆகவே மட்டாக்கள மனத்துல எங்கட உற்பத்தி பொருளை பொசிஷன் பண்ணோம்னு சொன்னா அந்த உற்பத்தி பொருள் ஆட்கள் எந்த கடையிலையும் போய் கேட்டு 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 என்ன செய்வாங்க, வாங்குவாங்க. அப்படி எங்கட உற்பத்தி பொருள் உள்நாட்டுல மட்டும் இல்லாம வெளிநாட்டுக்கும் போய் என்ன செய்யும், விற்கும். அப்படி இலங்கையிலிருந்து விற்கப்படுற பொருளை பார்த்தோம்னு சொன்னா சித்தலை. சித்தலைவ உலகத்துல எந்த நாட்டிலையும் இருக்கு. டம்ப்ரோ எடுத்து பார்த்தோம்னு சொன்னா உலகத்துல எந்த நாட்டிலையும் இருக்கு. இப்ப யாழ்ப்பாணத்துல பார்த்தோம்னு சொன்னா யாழ்ப்பாணத்தாக்கள் நிறைய உற்பத்தி பொருட்களை இன்றைக்கு டயஸ்போராவுக்கு வந்து என்ன செய்யறாங்க, வந்து விற்காங்க. அப்படியே வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறாங்க. அதே மாதிரி நம்ம இந்த ஊர்ல இருந்து எங்க கிராமத்துல இருந்து எங்கட உற்பத்தி பொருட்களை வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு, சந்தைக்கு அனுப்புறதுக்கு, சைனாவுக்கு அனுப்புறதுக்கு, இந்தியாவுக்கு அனுப்புறதுக்கு என்னென்ன நடவடிக்கை எல்லாம் மேற்கொள்ளணும் என்று படிக்கிற படிப்பு தான் நாங்க இந்த துண்டமாக்கல், இலக்குப்படுத்தல் மற்றும் சந்தையில் நிலைத்தல் என்ற மூன்று விடயங்கள். உங்களுக்கு வழி வழங்கித்தானே? ரைட், நன்றியா. ஓகே.